உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஏய். <laughs> ஏய். என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு ஷாக் எதுவும் வரலையா?
நாங்க எதுக்கு ஷாக் ஆகணும்? நீங்க கிட்னாப் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சீன்லயே தெரிஞ்சு போச்சு நீங்க தான் கடத்துறீங்கன்னு. வாயும் மூக்கும் மட்டும்தான் நீங்க மூடி இருந்தீங்க. குரல் கேட்டா தெரியாதா? அப்புறம் எதுக்கு நாங்க பயப்படணும்?
ஏய், ஓவரா பேசாத. இப்ப என்னோட கட்டுப்பாட்டுல கட்டி போட்டு உட்கார்ந்து இருக்கிற.
இவரு என் வீட்டுக்கு வந்திருக்காரு, அப்புறம் எதுக்கு இவரை பார்த்து நான் பயப்படணும்?
என்ன சொல்ற?
அதுவும் இல்லாம உங்களை போலீஸ் புடிச்சிட்டு போகும்போது நானும் அங்கதான் இருந்தேன். பேசும்போதே தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு நான் ஷாக் ஆகணும்?
ச்சே, ஒரு கிட்னாப்பருங்கிற மரியாதையே இல்லாம போச்சு. இந்த காலத்து பசங்க கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்குது. இங்க பாரு, எங்களை பார்த்து பயப்படலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு தேவை என்னுடைய வீடு. உங்க அப்பாவை அந்த வீட்டை மரியாதையா என் பேர்ல எழுதி கொடுக்க சொல்லு. இல்ல உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். என்ன நீங்க டெரரா பார்க்காம காமெடி பீஸா பார்த்தீங்கல்ல? உங்க அப்பா அந்த வீட்டை என் பேர்ல எழுதி கொடுக்கலன்னா அப்ப தெரியும் நான் டெரர் பீஸா இல்ல காமெடி பீஸான்னு.
ஹலோ ஹலோ, நீங்க சொல்ற டயலாக் எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா எதுக்கு என்ன பார்த்து இதெல்லாம் சொல்றீங்க? நான் சாதாரணமா ஒரு ஆட்டோ ஓட்டுற பொண்ணு. எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. ஸ்கூல் சவாரி இருக்கு, டியூஷன் சவாரி இருக்கு. முதல்ல நான் அவுத்து விடுங்க, நான் போகணும்.
ஏய், என்ன எங்க பாஸ் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கிறாரு, என்னமோ உன் வேலையை பத்தி பேசிட்டு இருக்கிற.
சார், நானும் சீரியஸா தான் சார் சொல்றேன். எனக்கும் இவளுக்கும் எந்த சொந்த பந்தமும் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் இவ வெறும் ஒரு கஸ்டமர், அவ்வளவுதான்.